thalaivar super star rajinikanth கூலி படத்துல இருந்து இப்போ சூப்பர் டூப்பர் அப்டேட் ஒன்று வெளியாகி இருக்குங்க. பாலிவுடுடைய ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் இந்த படத்தில் நடிக்க போறாரு. அதுவும் அமீர் கான் நடிக்க போறதா ஒரு பேச்சு எழுந்திருக்கு. lokesh kanagaraj உடைய இயக்கத்துல sun pictures பிரம்மாண்டமா தயாரிக்கிற இந்த படத்துல super star rajinikanth இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காரு. படத்துடைய ஷூட்டிங் இப்போ வைசாக்ல வந்து பரபரப்பா போயிட்டு இருக்குங்க. இந்த படத்துல ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம sathyaraj சார் இருக்காரு, கமலஹாசனுடைய டாட்டரான shruthi haasan இருக்காங்க, shobana இருக்காங்க அப்படின்ற நியூஸ் எல்லாம் நமக்கு தெரியும். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கன்னடா சூப்பர் ஸ்டார் upendera வந்து இந்த படத்தில் ஜாயின் ஆயிருக்காரு அப்படின்ற தகவல் நமக்கு கிடைச்சது. இப்போ ஹாட்டா பார்த்தீங்கன்னா நம்ம அமீர் கான் இந்த படத்தில் இணையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏற்கனவே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம lokesh kanagaraj அமீர் கானை வந்து மீட் பண்ணியிருக்காரு. கூலி படத்துக்கு அப்புறமா lokesh kanagaraj அமீர் கானை வச்சு ஹிந்தியில ஒரு படம் எடுக்க போறாரு. ஹிந்தியில அவருடைய முதல் படத்துடைய ஹீரோ அமீர் கான் தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போ தலைவருடைய கூலி படத்துல அமீர் கான் நடிக்க போறாரு அப்படின்ற செய்தி வந்திருக்குங்க. கூடிய சீக்கிரம் இதை பத்தின அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏற்கனவே நம்ம அமீர் கானும் சூப்பர் ஸ்டார் rajinikanth உம் சேர்ந்து நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல ஆத்தங்க் ஹே ஆத்தங்க் அப்படின்ற ஹிந்தி படத்துல ஒன்னா சேர்ந்து நடிச்சிருக்காங்க. thalaivar படம் தமிழ்ல மட்டும் இல்லாம ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா, மலையாளம் அப்படின்னு பிற மொழிகள்லையும் வந்து சக்கப்போடு போடும். ஏற்கனவே இந்த படத்துல upendera ஜாயிண்ட் ஆயிருக்காரு. இப்போ அமீர் கானும் இந்த படத்துல வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அது ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமா இருக்கும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. இந்த தகவலை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.